பரோட்டாவை பிச்சு சால்னாவை அப்படியே முக்கி சாப்பிட்டோம்னா நம்ம மதுரை சித்திரைக்கார வீதி அசோக் கடை தான், வேறு எங்கே சொல்ல.
ஸோ மதுரை மக்களை எங்க தெரியுமா இருக்கேன்? அசோக் கடை தாங்க. மதுரை சித்திரக்கார வீதியில இருக்கிற அசோக் கடை தான் இருக்கு. சாப்பிடலாம். ஆறு டு பன்னெண்டு கடை வந்தீங்கன்னா சூப்பரா சாப்பிடலாங்க. பரோட்டா, chicken குழம்பு, மட்டன் குழம்பு, மூளை, தலைக்கறி, ரோஸ்ட், வறுவல், குடலு, தலைக்கறியில இருந்து கொடக்கறி வரை எல்லாமே நம்ம கடையில இருக்குங்க.
பரோட்டா சாப்பிட இங்கே சாப்பிடலாம். பத்து பரோட்டா ஒரு இலையில தரமாக இருக்கும் மக்களே.
டேஸ்ட் பண்ணது வெறும் பரோட்டா மட்டும்தான். வீட்டு பரோட்டா இருக்கு, முட்டை பரோட்டா இருக்கு, குஸ்கா இருக்கு, பிரியாணி இருக்கு, chicken biryani, motton biryani, நாட்டுக்கோழி பிரியாணி, பிரியாணி வகை எல்லாமே இருக்கு. நம்ம கடைக்கு வாங்க, தரமா இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்க, மிஸ் பண்ணி எங்க கடையை. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
நம்ம கடை வந்து அறுபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இங்கே வந்து ஆறு மணிக்கு ஆரம்பிப்போம். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக எடுத்து வச்சுருவோம். அதுக்கு இடையிட்டு வந்து இங்கே சாப்பிடணும் வர ஆளுக்கு புரோட்டா, முட்டை வீச்சு, முட்டை புரோட்டா, சுக்கா வறுவல், ஈரல், கொத்துக்கறி, செவரட்டி, மூளை, கோழி, நாட்டுக்கோழி ரோஸ்ட்டு, நாட்டுக்கோழி முட்டை, கொத்துக்கறி, ஸ்பெஷல் முட்டை வீச்சு, தோசை, நெய் தோசை, நெய் சுக்கா, Mottonsukka, இது பூராமே ஆறு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் கிடைக்கும். குழம்பு ஒரு குழம்பு வந்து இது வந்து இப்போ எதுவும் போடாதது, கறி மட்டும்தான் போடுவோம் அவங்க சொல்லுவோம். அதே நேரத்தில் இங்கே புரோட்டா வாங்கினவங்க அந்த காலத்துலேருந்து அவங்க தாத்தா வாங்கி, அவங்க தாத்தானுக்கு பிற்பாடு மகன் வாங்கி, மகனுக்கு பிற்பாடு பேரன் வந்து மூணு தலைமுறை அவங்க வாங்கியிருக்காங்க. மக்கள் மூணு தலைமுறை இங்கே தான் வாங்கியிருக்காங்க.
சித்திரைக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த கடையை மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டு பாருங்கள் மக்களே. மனமாக இருக்கும், தரமாக இருக்கும் மக்களே.
ரெண்டு படம் பிச்சு போட்டு அப்படியே அறுபத்தேழு வருஷம் இந்த கடை இருக்கு. நம்ம சித்திரக்கார வீதி.
இங்கே என்னங்க இந்த கடை இவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க, எதை சாப்பிட்றதுனே தெரில, அப்படி இருந்தது டேஸ்ட் இந்த கடையில். ஃபினிஷிங்கில் முட்டை வச்சு சாப்பிடாம மட்டும் போயிடாதீங்க. பரோட்டாவை விரித்து விட்டு சால்னா, முட்டை, சிக்கன்லாம் குழச்சி அடித்து அப்படியே ஊற்றி தடவி கொடுத்தாரு பாருங்கள். அவ்வளோ மொறு மொறுன்னு இருந்ததுங்க, ஸ்பைஸியாக இருந்ததுங்க. chicken ஆட் பண்ணியிருக்காங்க, சால்னா ஆட் பண்ணியிருக்காங்க மக்களே. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடையில் அடுத்து பரோட்டா பார்க்குறோம். பரோட்டா சுட சுட அடித்து எடுத்து சாப்பிட்டால அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பரோட்டாவை தட்டி தூக்கலாங்க, அப்படி இருக்கும். பரோட்டா வீசுறாரு பாருங்க நம்ம அண்ணன் தான். கடைக்கு போனால் இவரை பார்க்கலாம், மொறு மொறுன்னு சுற்றி கொடுப்பாரு, சூப்பராக சாப்பிட்லாம். Thank you.